குரங்குங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், பூசணி அறுவடை பண்ணிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அறுவடை பண்ண. பற்றியா குரங்கு இருக்கு பற்றியா? அப்பா அப்பா பயமாக இருக்கு. எல்லா காயும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த குரங்குங்க. ஏய் ஹேய் போ போ, ஏய் ஹேய் எரும மாடுங்களா, ஒரு காயை விட்டு அப்பா நான் எப்படியாவது பறிச்சிடுறேன், தேவையில்லை இனிமே. இனிமே இது பெருசாகணும்னு விட்டால் குரங்குங்க கையில் மாட்டுச்சுன்னா அவள் தான். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு பொத்தி பொத்தி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இன்னைக்கு நான் அறுத்துற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது பெருசாக வளர்த்து சாப்பிடணுன்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த குரங்குங்க இந்த மாதிரி பண்ணுதே. ஐயோ இருங்க ஒரு நிமிஷம், நான் அறுத்துட்டு நான் காமிக்கிறேன். ஷப்பா அப்பா அறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சக்ஸஸ் சக்ஸஸ். பாருங்க ஃப்ரெண்ட், தெரியுதா உங்களுக்கு? ஆமாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? பூசணிக்காய் தெரியுதுங்களா? அப்பா நல்ல காலம் நான் வந்து காப்பாற்றிட்டேன். இல்லைன்னா இங்கேயே தேடிட்டு இருக்குங்க குரங்குங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் அப்பா இவ்வளோ குரங்குங்கள் தொல்லையிலையும் இந்த அளவுக்கு நான் வந்து பொத்தி வச்சு பாதுகாத்து அறுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டுக்குள்ளே போய் இது முழுசாக எடுத்து காமிக்கிறேன். கேமரா ஸ்டாண்ட் வேறு எடுத்துகிட்டு வந்தேன், எங்கன்னா செட் பண்ணி அழகாக அறுத்து காமிக்கலான்னு. ஆனால் வந்த உடனேயே குரங்குங்களை பார்த்தோன்னே பகீர்னு ஆயிடுச்சு. பூசணிக்காய் எடுத்துட்டேன் ஃபார் ஃப்ரெண்ட்ஸ். ஏ புச்சி, இன்னும் அப்படி பார்க்குற? எப்படி அறுத்துருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குல்ல? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டத்துலேயும் இந்த குரங்குங்க இப்படி வந்து ஸ்டார்ட்டை பண்ணியும் எப்படியோ முழுசாக ஒரு பூசணிக்காயை அறுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.